இந்த மாதிரி வசனங்களை எடுத்து வைத்துக் கொண்டுதான் இது ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு, ரட்சிக்கப்பட்டவர்கள் சத்தியத்தை அறிந்தவர்கள் என்றால் ரட்சிக்கப்பட்டவர்களா? சத்தியத்தை அறிந்தவர்கள் என்றால் சத்தியம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்து போகிறார்கள். அவர்களுக்கு இனிமேல் நியாய தீர்ப்பு தான் என்கின்ற அடிப்படையில் எபிரேயரில் எழுதப்பட்டிருக்கிறது.
ஐயா அவர்களே, நீங்கள் போன வீடியோவில் வந்து 2 பேரையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. அதை குறித்து நம்ம அந்த இந்த வீடியோவில் பார்த்துறோம். ஏனென்றால் அது வந்து இன்னும் விசுவாசிகளுக்கு இன்னும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதை குறித்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
நம்ம எபிரேயர்ல பார்த்த 10ஆம் அதிகாரம், அந்த 6ஆம் அதிகாரத்தினுடைய அதே கருத்தை அப்போஸ்தலனாகிய பேதுருவும் வலியுறுத்துறார் பாருங்க. 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து, கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கி கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதா இருக்கும்.
தெளிவாக இருக்கு.
இதை விட
இதை விட தெளிவு வந்து தேவையே கிடையாது.
ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க கூட படிச்சா ஒரு ஆபத்து இருக்குங்கிறது தெளிவா இருக்கும். அப்ப பேதுரு தப்பா எழுதுறாரா? இப்ப இது வந்து ரட்சிக்கப்படாதவனை குறித்து சொல்லியிருக்குதா? திருவாசிக்கிறவன் கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள்.
இல்லை, ஒருவேளை இதுக்கும் கிரேக்குக்கு போக சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
எங்க போனாலும் அதானே பிரதர். அதாவது அழகா எழுதுறார், தப்பினவர்கள் யாரு? ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள். மறுபடியும் தெளிவா எழுதுறார், மறுபடியும் அவைகளில் சிக்கி கொண்டு ஜெயிக்கப்பட்டார். அப்ப ரட்சிக்கப்பட்டவன் பாவத்தை ஜெயித்து வாழ அழைக்கப்பட்டவன். லெனின் இந்த கருத்தை தான் 100% மறுதளிக்கிறார். நம்ம ரட்சிக்கப்பட்டவரும் பாவம் பண்ணிக்கிட்டு இருப்போம், ரட்சிக்கப்பட்டவரும் பாவம் பண்ணிக்கிட்டு இருப்போம், பாவம் செய்வதை நிறுத்த மாட்டோம். அப்ப இவர் சொல்றார், நம்ம விடுவிக்கப்பட்டுட்டோம், திரும்ப அதை ஜெயிக்கிறவங்களா தான் வாழணும். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஜெயம் கொள்கிறவன் இவனும் அதை தான் அவர் எழுதிட்டு இருக்கிறார். அப்போ பாவத்தை ஜெயிச்சு வாழ வேண்டிய நாம் மீண்டும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதா இருக்கும். அடுத்த வசனம் பாருங்க, அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும். எதை விட்டு? கற்பனையை விட்டு. அவர் சொல்வார், கற்பனையே நமக்கு கிடையாது, எந்த கட்டளையும் நம்ம கை கொள்ள வேண்டியதில்லை. அப்ப இவங்கெல்லாம் அப்போஸ்தலர்லாம் எழுதுன இந்த வசனம் எதுக்கு இருக்குது? கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும். இயேசுவே என்ன சொன்னாரு? ஞானஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்னு தான் சொல்றாரு. அப்படி உபதேசம் பண்ணும்போது அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் தான் யோவான்ல சொன்ன மாதிரி அவருடைய ஆடுகள். அதான் சொல்றேன், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், என் ஆடுகள் எனக்கு பின் செல்லும். நம்ம அதை மறுக்கலையே. அப்படி பின் செல்ற ஆடுகளை, செவி கொடுக்கிற ஆடுகளை யாரும் பறிக்க முடியாது. அந்த பாருங்க, அதுல அறியாதிருந்தானால் அவர்களுக்கு நலமாயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஓம கூட சொல்றாரு பாருங்கள். நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது. இதுக்கு மேலையும் ஒரு விளக்கம் கொடுக்கணும்னா அவன் எங்க போக சொல்லுங்க?
தெளிவாக இருக்க. கக்குனதுன்னா தின்னாதானே கக்க முடியும், திங்காமல் எப்படி கக்க முடியும் பிரதர்? பிரபிண்டினோ அவர்களே, உங்களுக்கு ஒரு பேசிக் விஷயம் கூட உங்களுக்கு தெரியாதா?
கக்குனதுன்னா வேண்டான்னு தள்ளுனது, அதான் பாவம். கக்கியாச்சு. திரும்ப கழுவப்பட்ட பண்ணினா சேட்டில் தான் கிடந்தோம். இப்போ நம்ம எல்லாருமே பாவத்தில் சேட்டில் தான் கிடந்தோம். ஆண்டவர் நம்ம கழுவி மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கிறார். மீண்டும் அந்த பாவத்துக்குள்ள போகக்கூடாது, பரிசுத்தமா நீங்க ஜீவிக்கணும் அப்படின்னு அதே பேதுரு அடுத்தால எழுதுற பாருங்க. இவங்க பரிசுத்தம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, உன் எதிர்கால பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாரு, நீ பாவம் செஞ்சாலும் பிரச்சனை இல்லைங்கார. அதே பேதுரு பின்னால் பாருங்க 11ஆம் வசனத்துல, இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எவ்வளவு தெளிவாக எழுதுற பாருங்க 14ஆம் வசனம், ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையா இருங்கள். அப்போ அவர் சந்நிதிக்கு சும்மா பாவத்தோட போயிடலாம் அப்படிங்கிறது எப்படி பொருந்தும்? அதனாலதான் அவர் எழுதுறாரு பாருங்க 17ஆம் வசனத்துல, ஆதலால் பிரியமானவர்களே, அந்த எபிரேயாக்கியான் என்ன எழுதினாரோ அதே எழுதுறாரு. ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருந்து நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். இதை விட அவராக தான் சொல்றாரு, நீ வெளியிறாத, பின்வாங்கி போயிடாத, மறுதளிச்சு போயிடாத, எச்சரிக்கையாயிரு. பேதுரும் அதை தான் எழுதுறாரு, நாமும் அதை தான் போதிக்கிறோம். வேற ஒன்றும் நம்ம போதிக்கல. ரட்சிக்கப்பட்ட ஒருவன் வெற்றி பெற முடியும், ஜெயித்து வாழ முடியும். வாழ்ந்தா பரலோகம் போயிடலாம், வாழாம போனா அதை விட்டு விலகுறோம். இதுதான் வேதம் கூறும் சத்தியம்.
உடனே இவங்க கூறுவாங்க, இவங்கெல்லாம் பாருங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி கற்பனைகளை இவங்களே நிறைவேற்றணும்னு போதிக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் அது அப்படி நாங்கள் போதிக்கலை. வேதம் வந்து என்ன தெளிவாக போதிக்கின்றது என்றால், விசுவாசத்திற்குள்ளே தான் லா இருக்குது. பூரண விசுவாசம் கற்பனைகளை நிறைவேற்றும். அப்படின்னா நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம பூரணமாக நம்பும்போது நம்ம பாவத்துக்கு விலகி ஓடிடுவோம். ஏன்னா எப்படினாலும் அவரை நம்மளை காப்பாற்றிடுவார்ங்கிற அந்த அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கும்போது அந்த கற்பனைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட இயேசு கிறிஸ்து நம்மளை எடுத்து நடப்பிப்பார். இயேசு கிறிஸ்து நம்மளை வந்து நிறைவேற்றுவார். அதான் பூரண விசுவாசம் வந்து கிரியைகளாய் வெளிப்படும். அதைத்தான் வேத வசனம் வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறது. உடனே இவங்க வந்து கிரியையே இல்லைன்றுவாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுகின்றது என்றால், பூரண விசுவாசம் கிரியையாய் வெளிப்படும். அப்படி என்றால் ஒரு புறஜாதியம் பண்ணுற கிரியைகளை விட நம்ம அதிகமாக பண்ணணும்னு தான் வேத வசனம் வந்து கூறுகின்றது. ஆனால் அந்த கிரியையை நம்ம வீடியோ எடுத்து எல்லாருக்கும் நான் காட்டுறேன்னு காட்டக்கூடாது. அப்படித்தானே ஐயா?
அதான் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம். நம்ம நற்கிரியைன்னு சொன்னோம்னா இவங்க நம்ம தப்பா அந்த அவங்க நம்ம பாவத்துக்கு பரிகாரம் செய்யற மாதிரியும் நம்ம என்னமோ அந்த கிரியை செஞ்சுதான் ரட்சிக்கப்பட்ட மாதிரியும் அப்படி பேசுறாங்க. இது அவங்க திரிக்கிறது. நம்ம அப்படி சொல்லலை. என்ன பாருங்க 4ஆம் வசனம் 1 யோவான் 2:4, அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான். இந்த கற்பனை கற்பனைன்னு என்ன சொல்லுதார்?
அவருக்கு ஏற்றபடி அவருடைய சித்தத்தை செஞ்சு பரிசுத்தமா இந்த பூமியில உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரிக்காம ஒரு வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து காட்டணுங்கிறத தான் கற்பனை கட்டளைக்காரு. இதைத்தான் நம்மளும் போதிக்கிறோம்.
அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய சுய பலத்தினால நம்ம வந்து கற்பனைகளை நிறைவேற்ற முடியாது. அதுதான் வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா நீங்கள் கிறிஸ்துவ சார்ந்து இருக்கும்போது அவர் உங்கள் உடம்புல உள்ள இல்லை எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆக்கி அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். நீ கிறிஸ்துவ சாரும்போது ஆட்டோமேட்டிக்காக பாவம் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். நீங்கள் பாவத்துக்கு விலகி ஓடணும்னு நினச்சிங்கன்னா அது பாவமாயிரும். ஆனால் நீங்கள் கிறிஸ்துவ சார்ந்து இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பாவம் வெளியே ஓடிவிடும். அதைத்தான் நாங்கள் வந்து போதித்து கொண்டு இருக்கிறோம். அப்படிதானே ஐயா?
ஆமா, அதை தான் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறது.
ஆமாம்
கிறிஸ்துவை பின்பற்றி செல்லுதல், கிறிஸ்துவை விட்டு விடாமல் இருக்கிறது, இது எல்லாமே அதை சார்ந்தது தான். எல்லாமே நம்முடைய சுய முயற்சி இல்லை. அப்படின்னா தான் நம்ம முதலே பாவத்திலிருந்து வாழ்ந்துட முடியுமே.
ஆமாம்
எதுக்கு ரட்சிப்பு? அப்ப பாவத்தை நம்மால ஜெயிக்க முடியல, அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று வாழணும்னு தான் இயேசு நம்ம ரட்சித்திருக்கிறாரு, ஆவியானவரை தந்திருக்கிறாரு. இப்போ நமக்குள்ள நம்முடைய சொந்த முயற்சி இல்லாம அவரை சார்ந்து ஜெயித்து வாழ முடியும், வாழ வேண்டும்.
அதுதான் விசுவாசம்.
அந்த விசுவாசம், அந்த உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம், பிசாசை ஜெயிக்கிற ஜெயம்.
ஆமாம், அதுதான் விசுவாசம். ஜெய். ஆமாம்
விசுவாசத்துல எதிர்த்து நில்லுங்கள். அப்போ உலகம், மாமிசம், பிசாசு, இந்த மூணு தான் பாவத்துக்கு காரணம். இந்த மூணையும் ஆண்டவருடைய கிருபையாலையும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலையும் ஜெயித்து வாழ முடியும். அப்படி வாழுகிறவன் வெளிப்படுத்தல சொன்ன மாதிரி நித்திய ஜீவனை இழக்க மாட்டான், அதை விட்டு விலக மாட்டான். ஆனா வாழாம போகவும் முடியும். ஏன் அப்படின்னா நமக்கு ஆண்டவர் சுயாதீனத்தை கொடுத்திருக்கிறார். இது ஆதியாகமத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம்.
அதுக்கு ஒரு பிசாசும் ஒரு இருந்துட்டு இருக்கு. இவங்க பிசாசை விட்டுறாங்க.
ஆமா ஆமா, அந்த சுயாதீனத்திலிருந்து ஆண்டவர் தம் பக்கம் இழுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி எச்சரிப்பை கொடுக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
அந்த பக்கம் இழுக்கிறதுக்கு அவன் இச்சையை கொடுக்கிறான்.
ஆமாம்.
அதான் யாக்கோபு எச்சரிக்கிறார் பாருங்க, அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அப்போ பாவம் பூரணமாகும் போது அந்த இச்சையை ஜெயிச்சு ஆண்டவர் வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு விசுவாசத்துல இங்க வந்தோம்னா நம்ம நிலைச்சு நிற்போம், பிழைப்போம்.
ம்.
அவன் ஏவாள மாதிரி அவன் வார்த்தையில கொஞ்சம் இச்சிக்கப்பட்டு உலகத்துக்குள்ளேயும் பாவத்துக்குள்ளேயும் போயிட்டானா விழுந்து போவோம். இதைத்தான் செய்யாதன்னு எச்சரிக்கிறார்.
அப்படின்னா விசுவாசங்கிறது என்னன்னா, நம்ம கடவுளை விசுவாசத்தா எப்படினாலும் நம்மளை அந்த கடவுளை காப்பாற்றிடுவார். அதுதான் விசுவாசம்.
ஆமா,
இந்த இந்த மாம்சத்திலிருந்தும் காப்பாற்றிடுவார், இந்த பாவத்திலிருந்தும் காப்பாற்றிடுவார், இந்த உலகத்தில் இந்த கொடுமையான அந்த உலகத்திலிருந்தும் காப்பாற்றிடுவார். எப்படினாலும் அவரை நம்ம காப்பாற்றுவாருங்கிற அந்த விசுவாசம் தான் நமக்குள்ள இருக்கணும்.
காப்பாற்றுவார் என்று அவருடைய வார்த்தையோடு நாமும் செயல்படணும்.
ஆமாம்
அதைத்தான் அவங்க இல்லைங்காங்க. ஆனா வேதம் ஏன் அப்போ பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்கிறது, சிலர் அச்ச விசுவாசத்தை விட்டு விலகி போயிட்டாங்க, நீயோ தேவனுடைய மனுஷனே விலகி ஓடு, ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படு, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை உதறி தள்ளிவிட்டு இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடு ஓடு.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப இதெல்லாம் யாருக்கு கொடுக்கிறது? நம்ம சுயாதீனத்தை பயன்படுத்தி அவருடைய பலத்தோடு நாமும் செய்யணும். செய்யும் போது வெற்றி கிடைக்கும்.
அதனால் இதில் வந்து மனித பங்கு வந்து இருக்குது.
ஆமா,
மனித பங்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்கனால அதெல்லாம் தவறான போதனையாக போய்விடும். ஏனென்றால் அவர் நமக்கு வந்து கிருபையை கொடுத்துருக்கிறார். அது அவருடைய கிரியை. கிருபைனா என்னதுன்னா, அவர் நமக்காக சிலுவையில் போய் ரத்தம் சிந்தி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறார். கஷ்டப்பட்டு ரத்தம் செஞ்சு அந்த கிரியை வைத்து விட்டார். அதுதான் வந்து கிருபை. அதை குறித்து நம்ம யாரும் மேன்மை பாராட்டவே முடியாது. அது ஒரு மகா பெரிய மேன்மை. அதுக்கு மனிதனுடைய பங்கும் வந்து இருக்குது. நம்ம அதை நம்பணும். அதைத்தான் கடவுள் விரும்புகிறார். நம்புறதுல உங்களுக்கு எதுவும் கஷ்டம் இருக்கா?
நம்ம பலத்துல நம்மால் முடிஞ்சதை நம்ம செய்யணும்.
ஆமாம்மா, ஆமாம், நம்ம நம்பணும். நம்ம நம்புறதுல எதுவும் கஷ்டம் இருக்கா? இல்லை, நீங்கள் ஒரு 100 நாள் போய் குழி தோண்டுங்கன்னு சொன்னா தான் கஷ்டம். நீங்கள் அவர் தான் நமக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டார். அதை நம்புறது தான் மனிதனுடைய பங்கு. நம்ம நம்புறதுனால நமக்கு என்ன, நம்ம மகிமை பாராட்ட முடியும். அப்படிதானே ஐயா?
இந்த விசுவாசங்கிறது வந்து ஆண்டவரை நம்ம நம்பி போறது தான். அந்த ரட்சிப்புல நம்ம பங்கு எதுவுமே இல்லை. அந்த ரட்சிப்புங்கிறது வந்து நம்மளால செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம்
அது ஒரு பெரிய விலைக்கிரயம். அது உலகத்தின் விலைக்கிரயம் கொடுக்க முடியாது. அது ரத்தத்தினால வந்து அதை சம்பாதிச்சு வச்சுட்டாரு. சம்பாதிச்சு வச்சதை பெறுகிறதும் பெறாமல் இருக்கிறதும் நமக்கு பொறுத்தது. அப்படின்னா தான் எல்லாருமே ரட்சிக்கப்பட்டுருவாங்களே.
ஆமாம் ஆமாம்.
அப்ப யாரும் அந்த வார்த்தையை நம்பி இயேசுவை விசுவாசிச்சு ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு நித்திய ஜீவன்.
ஆகவே நீங்கள் என்ன கூற வரீங்கன்னா, இதில் மனிதனுடைய பங்கே இல்லைன்னு கூற வரீங்க. நீங்கள் மனிதனுடைய பங்கே இதில் இல்லைன்னு நீங்கள் கூறுவது வந்து இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்துக்கே நீங்கள் விரோதமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிதானே ஐயா?
மனிதனுடைய பங்கு இல்லைன்னா வெளிப்படுத்துகிற விசேஷத்துல நான் வாசல் படி என்று கதவை தட்டுகிறேன், திறந்தால் பிரவேசிப்பேன். இப்போ அந்த திறந்தேன் அப்படிங்கிறத வந்து இவங்க என்னமோ நம்ம பெருமை பாராட்டுற மாதிரி சொல்றோங்கிறாள். இல்லை, அப்படி இல்லை. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் இதை செய்கிறேன். அப்ப அதுல நம்ம பெருமை இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சேன்னு தான் சொல்றோம். நான் திறந்ததுனாலதான் அவர் உள்ள வந்தாரு, இல்ல வர முடியும்னு சொல்றது வந்து பெருமை வார்த்தை.
அதான் பெருமை, அதான் பெருமை.
ஐயோ நான் அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு திறந்துட்டேன்யா, அதனால நான் பிழைச்சிட்டேன், இப்படி சொல்ற வார்த்தையை தான் நம்ம சொல்றோம், பெருமையில சொல்லல.
இல்லை, அவங்க தான் பெருமையில் இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து ஒன்றுமே செய்ய வேண்டாம். நம்ம செய்யாமலே அவர் உள்ளே வந்துடுவார். அதுதானே பெருமை.
ஆமா ஆமா, அது நம்முடைய அதாவது வேதத்தை மட்டுப்படுத்துது.
அப்படிதானே?
மனிதனுக்கு கொடுத்த சுயாதீனத்தை ஆண்டவர் அன்னைக்கும் பறிக்கல, இன்னைக்கும் பறிக்கல. அது தேவன் கொடுத்தது. அந்த வேதத்தினுடைய பேலன்ஸ் உபதேசத்தை நம்ம கொடுக்கக்கூடாது. அந்த சொல்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இப்ப நான் திறந்ததுனாலதான் அவர் உள்ள வர முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அது பெருமை. ஏன்னா அவருக்கு என்னமோ லாபம் இருக்க மாதிரி. இப்ப நம்ம அப்படி சொல்லல, அவர் வார்த்தைக்கு செவி கொடுத்து நான் திறந்ததுனால நான் தப்பிச்சிட்டேன்பா அப்படிதான் நம்ம சொல்றோம் திறந்தோன்னு.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அப்ப அது நமக்கு தாழ்மையையும் ஒரு கீழ்ப்படுதலை தான் குறிக்குது.
தாழ்மை தான். ஆமாம் ஆமாம்.
அந்த வார்த்தை என்ன அர்த்தத்துல நோக்கத்துல சொல்றங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிடணும்.
ஆமாம் ஆமாம்
அப்ப ரட்சிக்கப்பட்டேன், நான் விசுவாசிச்சேன் அப்படின்னு சொன்னா, என் பங்கு வந்துட்டு நான் விசுவாசிச்சேன் பெருமையா சொல்லல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் விசுவாசிக்கலைன்னா என் பாடு தான் ஆபத்தப்பா, நான் தான் நித்திய ஜீவனை இழந்திருப்பேன். அப்ப நான் விசுவாசிச்சதுனால, அவருடைய வார்த்தையை நம்பினதுனால, கீழ்ப்படிஞ்சதுனால இன்னைக்கு நித்திய ஜீவனை பெற்றேன். இதுல பெருமைக்கு ஒண்ணுமே இல்லை.
அதுதான் அவங்க சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் வந்து அவங்க மனிதனுடைய பங்கு இருக்குது, அதனால இவங்கெல்லாம் சுயநீதிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் நம்ம சொல்லிட்டோமே தெளிவா, அந்த வார்த்தையை எப்படி உபயோகிக்கிறோம். அப்ப ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தேன், அதனால நான் பிழைச்சேன். இதை நான் இப்ப பவுல பையன் சொல்லார், விசுவாசித்தால் ஆகையால் நான் பேசுகிறேன், நான் விசுவாசித்தேன் நீதின்னு கேட்டா, அப்ப அவர் விசுவாசிச்சேன்னு சொன்னது பெருமை வார்த்தையா? நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள்ங்காரு. அப்ப நான் கிறிஸ்துவை பின்பற்றேன் பெருமையா சொல்றாரா? இல்ல.
தேவனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சு நடந்தேன்ப்பா, அதே மாதிரி நீங்களும் நடங்க. இதுதானே ஒளி. இப்படி புரிஞ்சுக்கிட்டா அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை.
இல்லை, அதான் இதில் வந்து இதுலேயும் பேலன்ஸ்டு தான் வருது, சமநிலை பேலன்ஸ்டு. அவர் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுறாரு, நம்ம வந்து ரிசீவ் பண்ணணும். அதுக்குன்னு நம்ம ரிசீவே பண்ணாமல் நான் ரிசீவ் பண்ணாலே ஒரு பெருமை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் பெருமை.
ஆமாம், அந்த ரிசீவ் பண்ணதும் அவர் தான் வைக்காருன்னா இன்னொரு பக்கத்தை நம்ம யோசிக்கணும்.
ஆமாம் ஆமாம்
ஒரு கேள்வியை நம்ம சொல்லும் போது இன்னொரு விளைவை பார்க்கணும். அப்போ அடுத்தவன் என்ன சொல்லுவான், அவர் தான் ரிசீவ் பண்ண வைக்காருன்னா என்ன ரிசீவ் பண்ண வைக்கலப்பா, அதனால தான் நான் ரட்சிக்கப்படலை, அப்போ நான் பொறுப்பு கிடையாது அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு தான் ஆண்டவர் சுயாதீனத்தை கொடுத்து நம்ம கையில் வச்சிருக்கிறார். இதை அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் குழப்பத்துக்கு வழி இல்லை.
அவர் தான் ரிசீவ் பண்ண வைக்கிறாருன்னா அப்போனா மற்ற புறஜாதிகள்லாம் ஏன் ரிசீவ் பண்ண வைக்கலை?
அந்த கேள்வி வருது.
வந்த கேள்வி வந்துடும்.
அதுக்கு
ஏன் இந்த கேள்வி வர வைக்கிறதுக்கு நீங்கள் அப்படிப்பட்ட போராட்டத்தை கொடுத்துட்ருக்கீங்க?
ஆகையால் பிரியமானவர்களே, இந்த மூன்று வசனங்களும் தெளிவாக சொல்கிறது, ஒரு விசுவாசி ரட்சிப்பை இழந்து போன, பொதுவாகவே நான் அந்த ரட்சிப்பை இழக்கணும் இழக்க முடியாதுங்கிற வார்த்தையே தப்புன்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம்
ரட்சிப்பு ஒரு பொருள் கிடையாது, ரட்சிப்பு ஒரு அனுபவம்.
ஆமாம்
ரட்சிப்பு ஒரு அனுபவத்திலிருந்து ஒரு அனுபவ, பாவத்தில் வாழ்ந்த நாம் பரிசுத்தத்துக்குள்ள இயேசுக்குள்ள வாரோம், இயேசு விட்டு பிரிஞ்சு வாழ்ந்த நாம் இயேசுக்குள்ள வாழ்றோம். அப்போ விழுந்து போக முடியும், விலகி போக முடியும்னு அதை சொல்லணும். திரும்ப இயேசுவை விட்டுட்டு பழைய வாழ்க்கைக்கு போயிட முடியும். அந்த தான் அதை தான் வேதம் சொல்லுது. இவங்க புதுசாக ஒரு பொருளை கண்டுபிடிச்சி ரட்சிப்பை இழக்க முடியும் இழக்க முடியாதுன்னு ஒரு பொருள் மாதிரியே ஆக்கிட்டாங்க. அது ஒரு தப்பு. அதனால நம்ம ஆண்டவருக்குள்ள நிலைச்சிருந்து, ஏன்னா போராடலாம் சொல்றாரு எபேசியர் பாருங்க, ஏன்னா நமக்கு எதிராளி ஒருத்தன் இருக்கான். நம்ம வாழுகிற உலகம் இந்த பூமிக்குரியது, நம்ம மாம்சம் உலகத்துக்குரியது.
அதை தான் கொடுக்குறாங்க.
அப்ப இந்த மூணும் நம்மளை திரும்ப இழுக்க முயற்சிக்கும். அதுக்கு நீ இடம் கொடுக்காம நமக்கு நிறைய விசுவாச வார்த்தைகளை கொடுத்திருக்கிறாரு, வேதத்தை கொடுத்திருக்கிறாரு, ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரு. எபேசியர் 6 பாருங்க, சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்காங்காரு. இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா ஒரு நாளும் நம்ம விழமாட்டோம், நித்திய ஜீவனை இழக்க மாட்டோம். ஆனால் ஒரு எச்சரிப்பு இருக்குது, அதையும் நீ கவனத்துல வச்சுக்க. சாலையில போகும்போது விழணும்னு யாரும் போக மாட்டான். ஆனா அங்க ஆபத்து இருக்குன்னு ஒரு எச்சரிக்கை இருந்தால் அதை கவனிச்சுக்கப்பா அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம போக ஒழிய இழப்பான் இழப்பாங்கிற போதனை நம்ம இடத்துல இல்லை.
நாங்கள் வந்து சமநிலை போதகத்தை தான் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் விசுவாசிகளே, அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஐயா, அடுத்த வீடியோவில் நம்ம வந்து என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொண்டு கொடுக்கிறது, அதை ஒருவனும் எங்கள் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லைன்னு இந்த வசனத்தை வைத்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் அதை குறித்து தெளிவாக பார்ப்போம்.